இதெல்லாம் என்ன குச்சியாட்டு கிடக்குது. அம்மா, ரெடி ஆச்சா? தாளிச்சுட்டு எங்க என் வாய் திறந்து சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? உப்பு போட்டியா?
எனக்கு.
ஏய், உனக்கெல்லாம் நயா பைசா கூட கிடையாது. வா, சாப்பிடும்போது ரெண்டு வாய் ஊற்றி விட்றேன், ஊட்டி விட்றேன். சாரி, ரெண்டு வாய் ஊற்றி விட்றேன்னு சொல்லிட்டேன்.
ஊற்றி விட்றியா? ஊற்றி விடு, ஊற்றி விடு. இது யாரு?
எது?
விஜிமாவா?
அது யாருன்னே தெரியல. நான் என்ன பண்றேன்னு சொல்லுங்களா?
தண்ணி ஊத்துற.
ஐயோ ஐயோ, எல்லாம் இங்கேயே போகுது.
ஏ, போதும்.
ஐயோ, அது ஒரு கழுவு கழுவுணும்.
விஜிமா வந்துருச்சு. விஜிமா வாசம்.
இவ வருவான்னு எனக்கு தெரியும். இவ வாசல்லாம் சரி. ஓ, அது டெய் வார வாரம்னா அது பிசைஞ்சு வைப்பனா, அதனால தான் என்னை சுற்றி சுற்றி வருது. கை கழுவிட்டு வந்து சாப்பிட்றேன். இந்தா புஜுமா. கரெக்டாக இது நான் சாப்பாடு போடும்போது மட்டும் எப்படி வந்துருதுன்னு தெரியல. சாப்பிடும்போது மட்டும். அம்மா, கரெக்டாக இருக்குதா உப்பு?
நான் தின்னா பார்த்து தின்போ.
இந்தாலி. உம்மா, என்னாச்சு? இந்தா இந்தா, சாப்பிடு, எனக்கு டைம் ஆச்சு. இந்தா.
பூனைன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாம். இந்தா, சாப்பிட்றியா?
எனக்கு ஒரு வாய் விட்டு.
ஒரே ஒரு வாய் தான், அதுக்கு மேலே கேட்டேன்னா அப்படியே.
எனக்கு ஊட்டுன்னு பார்த்தா பைத்தியம், உன் பக்கத்தில் தின்னுட்டு இருக்கிற. எனக்கெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம், நீயே தின்னு.
சரி.
ம்.
இப்போ நான் வீட்டில் இருந்துட்டு அதை எடுத்துகிட்டு போய் அளவு இது எடுத்து வச்சுட்டு போகிறேன்.
ம்.
என்னை விட உனக்கு இதுதான் முக்கியம்.
ம்.
யாராவது தைக்கிறாங்கன்னா தைச்சி வச்சு கரெக்டாக. ஆ.
ம்.
தைச்சி வைக்க சொல்ல.
யாரா?
இந்த அம்மா, அந்த ஒரு அக்கா இருக்காங்க.
ம்.
ம்.
அப்புறம் பார்த்து பத்திரமா இரு, போயிட்டு வந்துடுற வேலைக்கு. போன வாரம் மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காது.
ம்.
அம்மா அது என்ன பண்ணான்னு எங்களுக்கு சொல்லு.
நானாலும் எதுவும் கண்டுக்க மாட்டேன்.
உங்கள் அம்மா பற்றி எனக்கு தான் தெரியும்.
ஆமாம்,
போனதுக்கப்புறம் கண்ணே கண்ணே கண்ணே.
நீ பண்ணிருப்ப, நீ நீ வேற
எந்த காலத்தில் எப்போ கேளு, அது பொய் சொல்லிட்டு திரியுதே மேலே. அதே தான் கம்முன்னு இருந்தால் நோண்டு நோண்டு விட்டுட்டு திரியுது.
நீ நோண்டி விட்டுருவ, இதே சாக்கள் நீ எடுத்துக்கலான்ட்டு எனக்கு தெரியாதா?
சரி சரி, வேலையை பார்.
எடுத்து வர எடுத்துட்டு போகிற அப்படி புகுந்து ஓடுற நடக்கிறதுல.
இப்பயே ஓடு.
பூந்து ஓடுறியா? யார் கூட்டிகிட்டு ஓடுறா?
இந்த அவமானம் தேவையா சொல்லு? கறி குழம்பு நான் போகிறதுக்குள்ள நான் அரைச்சி கொடுக்கறதுக்கு ஏதாவது எது அது இதுன்னு போடுவேன்னு சொல்லுவேன். இப்படி சீக்கிரம் பண்ணிட்டு
இங்கே கல்லை கொடு, போதும் கொண்டா.
போதுட்டு ஒரு கரண்ட் வச்சுட்டு ஒரு ஒரு ஆள் சாப்பிட்டு போவேன்.
ஏன் நீங்கெல்லாம் எதுவும் வாய் கொடுக்காது எங்கள் அம்மா. இனி வாரம் வாரம் நான் காய்ச்சல் எடுத்துக்குவோம்.
தேனு நல்லா போட்டு திங்குது நல்லா. ஜிமா ஜிமா.
பாரு,
ம்.
அது இதுன்னு கேட்டுச்சுன்னு சொல்லி தானே ஏதாவது தானே சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கெல்லாம் சளி பிடிச்சிட்டு கிடக்குது.
திங்கிறதுக்கு. ஆ.
யாரு
நீதான்
ம்.
உனக்கெல்லாம் பிடிக்குதியா? எனக்கு தான் பிடிக்குது.
ஒன்று சொல்றது கேளு.
கல்ல.
நான் இந்தாண்டு போனதுக்கப்புறம் இந்தாண்டு இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன்னா உங்ககிட்ட இதை கேட்டுட்டு இருந்தேன்னா வச்சுக்கோ, பாரு அப்புறம்
என்ன பண்ணுற?
பாரு நீ அப்புறம் என்ன ஆகுதுன்னு அசமா உன்னை வச்சிடுற.
நான் ஏமாந்து இருக்குது. சரியான பொய் பேசிட்டு தெரியுது.
ம்
ஊருப்பட்ட பொய்.
நீ அது இதுன்னு உசு பேத்தி விட்டுற.
ம்.
சொல்லு.
லூசு. சாப்பாடு மாதிரி போட்டு கொடுக்க சொல்ல எனக்கு. அப்புறமா
என்ன
சாப்பாடு.
போட்டு கொடு.
அவன் தம்பி வருதுமா,
போட்டு கொடுக்குது இருங்க, பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
அவங்க தம்பி கூட சேர்ந்துட்டு இதான் எங்கேயாவது சுத்திட்டு பண்ணிட்டு இருந்தேன்னா வச்சுக்கோ.
அவன் ரவுடி கேடி, அவன் கேடி.
யார் எப்படியோ இருக்கட்டும், அந்த மாதிரி பண்ணிட்டு எனக்கு ஏதோ இதுக்கான கண்டுபிடிச்சேன் உனக்கு இருக்குது, அன்னைக்கு இருக்குது உனக்கு.
ம். ம்.
இத்தனை நாள் பொறுமையா போயிட்டுன்னு விட்டுறாரு.
அவனை வந்து அமைதியாக கம்முன்னு வீட்டில் கம்முன்னு படுத்து படம் கம்முன்னு பார்த்துட்டு கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிவிட்டான்.
அப்படி சொல்லணும். என்ன அவங்களுக்கு தான் ஒன்றும் தெரியும்னா உனக்குமா தெரியாது?
ம். இப்போ ம் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ம்.
கரெக்டா என்னை கூட்டிட்டு வரும்போது சாயந்தரம் தண்ணி ஊற்றிட்டு குளிச்சுட்டு வரணும்.
ம். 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 நீட்டாக பவுடரெல்லாம் அடிச்சுட்டு, நீட்டாக பவுடரெல்லாம் அடிச்சுட்டு நீட்டாக போகிறேன்.
அதுவும் எனக்கு தேவை கிடையாது, நீ குளிச்சுட்டு வரணும்.
ம்.
எதுக்கு சொல்கிறேன்னு உனக்கே தெரியும்.
ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வரோம்.
ஒர்க் அவுட் பண்ணுவியோ இல்லை உருண்டுட்டு பரண்டுவியோ அது எனக்கு தெரியாது.
ம்.
ஏமா நீ வரும்போது குளிச்சுட்டு வரணும்.
ம்.
அதுக்குன்னு மூஞ்சிக்கு மட்டும் சோப்பு போட்டு வரக்கூடாது.
சரி.
ப்ரஷ் பண்ணிட்டு வராத, பார்க்கலாம் எப்படி மட்டும் கண்டுபிடிக்கணும் இன்னைக்கு.
ம்.
இதில் தான் உன்னை கண்டுபிடிக்கணும் இன்னைக்கு.
சரி. சரி.
இப்போ எனக்கு மத்தியானத்துக்கு லஞ்சு.
லஞ்சு நீ அங்கேயே சாப்பாடு கொண்டு போய் தயிர் வாங்கி போட்டு சாப்பிட்டுக்கா. தாத்தா தயிர் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கா.
தயிர் வாங்குறதுக்கு சரி சரி, தயிரை வாங்கி கொடு.
கப்பு தயிர்.
ஏதோ ஆஹா, அது அவ்வளோ இது வாங்கிட்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன்? ம்.
தயிர் வேணாம், மத்தியானம் வரேன், ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்.
ம். என்ன வாங்கி கொடுக்குறா?
ஏய், நீ எல்லாம் முடிவு பண்ணாத, நான் முடிவு பண்ணி வாங்கிட்டு வரேன். நீ ஏன்னா போய் கரெக்டாக எது கிடைக்காதோ அதுதான் தேடி சொல்லுவேன்.
கவலைப்படாத, அவ்வளோ இது.
நான் போய் தேடி நாய் மாதிரி அங்கங்கே சுற்றி அப்புறமா அது வாங்கிட்டு வந்து உன் கொடுக்குறதுக்குள்ளே எனக்கு டென்ஷன் ஆகி போயிடும். உன் பக்கத்தில் வந்து உன் கிட்ட உன் கோவத்தை காமிச்சிட்டு இருப்பேன்.
ஒரு நிமிஷம் இரு.
உனக்கு என்ன?
ஏ நீ இப்படியெல்லாம் பேசாத. நேத்து சொன்னேனா அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ரெண்டு ரொட்டி. ஆ, வேற என்ன?
மனுஷன் வெறுத்து போச்சு.
தோசை.
சரி.
சாப்பாடு இருந்துச்சுன்னா வாங்கி தரேன், அவ்வளோதான்.
ம்.
ஆப் சாப்பாடு.
என்ன உன்னை நாய் மாதிரி அலைய வச்சுனா உன்னைய?
பின்ன நிறையா டைம் அலைய வச்சிருக்கிறேன் என்ன?
நான் உனக்கு அட்ரஸ் சொல்லிடுறேன் எங்க இருக்குன்னு.
ம், ஆ, அட்ரஸ் வேணும் கிழிக்கிற. நேற்று வாங்கிட்டு வந்து வாத்துக்கிறியா? அனாமத்துக்கு ஒன்றும் ஒரு பிரயோஜனம் இல்லை.
ஒருத்தர் சாப்பிட்ருந்தா கரெக்டா இருந்திருக்கும்.
இது அதுக்குன்னா செட் ஆச்சு. இந்தா நாக்கு தான், நாக்கு சொல்லிட்டது பாரு, இதுக்கு தான் செட் ஆச்சு. உனக்கு எனக்கெல்லாம் செட் ஆகலை அது.
அவளை கண்டுபிடிச்சி மிரட்டிட்டு இறண்டிட்டு இருந்தானா அப்புறம் அவளுக்கா தெரிஞ்சிடும்.
ஏன்னா நான் குட்டியை தான் பிடிச்சின்னு மிரட்டுவேன்.
அவளே இது பண்ணாத. இந்தா
ம், நீயே சாப்பிடு. வேணாம். ம்.
டைம் ஆச்சு.
அதான் என்ன
அடா முருங்கைக்கீரை தானே பிச்சு கொடுக்க சொன்னேன். அந்த கிளைய மட்டும் விட கொண்டா.
பிச்சுக்கு தான் எவ்வளோ நேரம் ஆகும்?
முருங்கைக்கீரை பிச்சு கொடுன்னு நேத்துலேருந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தா.
சன்னியா,
இப்போ கிளம்புற டைம்ல இப்படி பண்ணிட்டு திரியிறான் இவன். ஏ எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
சன்னியா, சன்னியா, இந்தா. I love you.
I love you too.
Nice meeting.
சரி அந்த கிளைய பிடிச்சி இழு.
கிளைய பிடிச்சி இழுத்து பிடிங்கி கீழே விழுதான்.
நீ ஒண்ணுன்னா உடைக்கிறது.
ஏ என்ன எத்தனை மணிக்கு போகணும்?
ஏ டைம் இன்னையே 8:15 ஆச்சு, தெரியலையா?
8:15 தானே ஆகுது.
நான் போய் அப்புறமா கூட்டுற மாதிரி இன்னைக்கு கூட்ட மாட்டேன், போட மாட்டேன். அது வேணா கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு. ஆளுங்க இருப்பாங்க. அந்த கிளையை பிடிச்சில்லு.
குடி.
முருங்கை இலை, எங்கள் மரத்து முருங்கை இலை.
எங்க சரண்யா இது ஏதோ இருக்கு குச்சி இருந்தா கூட.
என்ன சின்ன பிள்ளைய இப்போ யார சொல்லு?
இந்த இடத்துல மரம் குச்சி ஒன்று இருந்துச்சு எங்க?
அதெல்லாம் தெரியல சார். என்னை தூக்குடுறியா?
இன்னும் தூக்கிடுவேனா?
ஆ
இது என்ன குச்சிடா?
கண்ணு தெரியாது, ஒன்றும் தெரியாது.
அங்க யாரு வச்சது? இறமைக்கு போகிறது இறமெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
ம் பார்த்து பார்த்து. அது கூடயே சேர்த்து முள்ளு மரம் வர வருது, அதையும் இலைக்கான பிரிச்சு பிரிச்சு கொடுத்துறாத சாமி. ஏ எப்படி சொன்னா உன்னால மட்டும் இந்த இது முடியுது இப்படி திறமை? ஒரே உடையிலேயே உடஞ்சிருச்சு கிளையே.
அதுக்கெல்லாம் யோகம் வேணும் சரண்யா, யோகம்
யோகமா யோகாவா?
யோகம் யோகம் வேணும். யோகா இன்னொன்று பண்ணலாமா? யோகா
எப்படி?
ம் அது திறமை வேணும் சரண்யா இப்படி பிக்கிறதுக்கு.
ஏ ம்
எதுக்கு இது? ஆட்டுக்கா மாட்டுக்கா?
மாட்டுக்கு தான்.
அது மாடு கேட்டுச்சா?
ஏய் உங்களை எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஆ மாடு இறமை.
ஒரு அக்கா கேட்டாங்க. போதும், அதே கிளை கிளையாக உடச்சி கொடு, நான் எப்படி கொண்டு போகிறது? இந்த இங்கே பாதி இருக்குது. ஹொய் அழகி உங்கப்பா
கவர் இருக்குதா?
கவர் உடச்சிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம்.
போய் பாரு, போய் பாரு. கவர் இருக்குதான்னு போய் பாரு மொதல்.
கவர் இருக்குதா இல்லையான்னு தெரியல. அம்மா இருக்குதா?
எந்த கவர் இருக்குது போட்டுட்டு போவா?
இது கவருன்னா நல்ல கவர். இது கடை கவரே தான். சரி ஓகே,
ம்
இந்த கவர் ஓகே.
ஓகே.
சரி நான் அளவு சுடிதார் எடுத்து ஒரு சாப்பா மேலே போட்டுடுறேன்.
ம்
எந்த அளவு சுடி கொடுக்கறது?
ஓகே, அளவு சுடிதார் இது. இது கூட கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. ஏ, இது ஓகேவா? அதான்
ஆ.
இந்த இது மேலேயே போடுறேன்.
ம்.
இந்த அக்கா போனாங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து அனுப்பு.
உங்கள்கிட்ட அளவு சுடிதார் ஒரு ஃபிட்னஸாக இருக்கும் தெரியுமா? அந்த எல்லோ கலர், எல்லோ கலர் ஞாபகம் இருக்குதா?
பியூர் எல்லோவா?
ஆ.
இல்லையே,
ஏய், ஒன்று இருந்துச்சு என்ன?
எல்லோ கலர் இருக்குது.
ஆ, அதுதான் ஃபிட்னஸ் அது இல்லாமல் ரெட் ஒன்று இருந்துச்சு தெரியுமா?
நீ கூட அது போடாத, நீ அதா ரெட்டு அது கொடுக்கட்டுமா?
ரெட்டு. ஆ, ரெட்டு பக்காவாக இருக்கும்.
சரி, அப்போனா அதே அளவு கொடுத்துறேன். அதுதான் நினச்சேன், அது வந்து ஃப்ராக் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ம்.
ஓகே, இதுதான் அந்த ரெட்டு. இந்த அளவுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும். சேர் மேலே போடுறேன்.
ம்.
எலிக்குட்டிக்கான ஒன் பாத்ரூம் விட்டு அடிச்சிட போகுது.